காட்சி ஒன்று. கல்லூரிக்குள் நுழையும் போதே பார்வையை சுழற்றி அங்கிருந்த மரத்தடியில் இருந்த கல் மேடையில் நண்பர்களோடு அமர்ந்து அரட்டையில் மூழ்கி இருந்தவளை பார்த்தவாறே காரை பார்க் செய்தான் விகான். அப்போது ஆருவின் தோழிகளில் ஒருத்தி தன் பேக்கில் இருந்து மூன்று டைரி மில்க் சாக்லேட்டை எடுத்து நீட்டவும் அதை ஆளுக்கொன்றாக கைகளில் வாங்கி கொண்டவர்கள் தன் பக்கத்தில் இருப்பவர்களோடு பகிர்ந்து சாப்பிட வேண்டிய நிலை. ஏனெனில் சாக்லேட் மூன்று இருக்க நண்பர்கள் ஆறு பேர் இருந்தனர். அதில் நால்வர் பெண்கள், இருவர் ஆண்கள். அப்படி பார்த்தால் ஆரு அவள் அருகில் இருந்த நரேனுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டி வந்தது. மூன்று கல் மேடையில் மேடைக்கு இருவராக பிரிந்து அமர்ந்திருந்தவர்கள் சுவாரஸ்யமாக பேசியபடியே தான் ஒரு கடி கடித்துவிட்டு தன் அருகில் இருப்பவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்க, இதை பார்த்தபடியே காரில் இருந்து இறங்கிய விகான் ஆறு ஒரு கடி கடித்துவிட்டு நரேனிடம் நீட்டவும் நரேன் அதை வாங்கி வாயருகில் கொண்டு செல்லும்போது சரியாக அதை பறித்து அவன் சுவைத்திருந்தான். இதை முற்றிலும் எதிர்பார்க்காத நரேன் திகைத்து விழிக்க விகான் வந்து நின்று கண் இமைக்கும் நேரத்தில் செய்த செயலை அனைவருமே ஆவென பார்த்திருந்தார்கள். அதில் ஆருவிற்குத்தான் அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி. முதலில் இவனை இங்கு எதிர்பார்க்காததால் வந்த அதிர்ச்சி, அடுத்து அவன் செய்த செயலால் வந்த அதிர்ச்சி, எல்லாம் சேர இவன் ஏன் சாக்லேட்டுக்கு இப்படி அலையறான் என்று பார்த்திருந்தாள். காட்சி இரண்டு. அந்த படகு வீட்டில் இலகுவாக ஷார்ட்ஸ், கையில்லாத டி ஷர்ட் அணிந்து இடது தோளில் சிறிய டர்க்கி டவலை தொங்க விட்டபடி வலது காதில் போனை வைத்துக்கொண்டு தலையை சாய்த்து அதை பிடித்தபடியே பிசினஸ் பேசிக் கொண்டிருந்தவனின் கைகள் லாவகமாக காய்களை வெட்டி கொண்டு இருக்க விகான் சமைத்து கொண்டிருந்தான். சமையலறையின் திறந்திருந்த சாளரம் வழியாக உள்ளே நுழைந்து தன்னை வருடிய குளிர்ந்த காற்றை கண்ணை மூடி ரசித்து கொண்டே தன் பணியை எந்தவித தடங்கலும் இன்றி செய்து கொண்டிருந்தான். தன் போனை பார்ப்பது போல் ஹாலில் இருந்தபடியே அந்த அழகிய திவான் கட்டிலில் சாய்ந்தவாறே ஆவென அவனை பார்த்து கொண்டு இருந்தாள் அவன் மனையாள். இவன் நிஜமாகவே பிசினஸ்மேன் தானா என்ற சந்தேகத்தோடு. காட்சி மூன்று. இந்த பத்து நாட்களாக கழிந்த இனிமையான நினைவுகளோடு முகத்தில் ஒரு சிறு புன்னகையோடு காரில் இருந்து இறங்கிய விகானோடு வீட்டிற்குள் ஆறு நுழைய அங்கு முட்டிக்கு மேல் ஏறிய சின்ன ஸ்கர்ட்டும் கையில்லாத இடைக்கும் ஸ்கர்ட்டுக்கும் இடையே தாராளமாக இடைவெளி விட்டு அந்தரத்தில் இருந்த பனியனுமாக சோஃபாவில் கால் மேல் கால் போட்டு கொண்டு அமர்ந்திருந்தவள் விகானை கண்டதும் அத்தான் என ஆரவாரமாக அழைத்தபடி வந்து அணைத்தாள். விகானுக்கு அருகில் நின்றிருந்த ஆரு ஒரு சின்ன அதிர்வோடு ச்ச, இதை எப்படி மறந்தேன் என்று தோன்ற விறுவிறுவென தன் அறைக்குள் நுழைந்து கொண்டாள்.
இந்த மாதிரி சுவாரஸ்யமான காட்சிகள் நிறைந்த உன்னில் என்னை தேடுகிறேன் என்ற இந்த கதையை கேட்டு மகிழுங்கள். கதைக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. கதையை கேட்டு உங்களது மேலான கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.